ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஃபகூலு இன்னமா அன அப்து வ ரசூலு, நான் அல்லாஹ்வுடைய அடியான், அவனுடைய தூதர் என்று நீங்கள் சொல்லுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையும் செய்கிறார்கள் இந்த உம்மத்திற்கு. காரணம், பின்னால் வரக்கூடிய சமுதாயம் புகழ்கின்றோம் என்ற பெயரிலே வரம்பு கடந்து செல்வார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் தன்னுடைய மரண படுக்கைக்கு முன்பாக, மரணத்தை அடைவதற்கு முன்பாக இந்த உம்மத்திற்கு எல்லைகளை வகுத்தார்கள், சட்ட திட்டங்களை வகுத்தார்கள். உண்மையான மூமின்களாக இருந்தால் அதனை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர்களுடைய பெயரில் புகழுகின்ற என்ற பெயரில் நடிகை நடிகைகளுடைய பாடலை முன்மாதிரியாக எடுத்து பாடினால் நன்மை கிடைக்குமாக? யோசிச்சு பாருங்க. நடிகை நடிகை சினிமாவில பாடுற பாட்டை முன்மாதிரியா எடுத்து ரசூலுல்லாஹ்வை புகழ்வதா? எவ்வளவு கொஞ்சம் நம்ம யோசிச்சாலே தெரியுங்க. நம்ம அல்லாஹ்வுடைய ரசூலை புகழ்வதற்கு யாரை முன்மாதிரியாக இருக்கிறோம்? நடிகை நடிகைகளுடைய பாடலை முன்மாதிரியாக எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் குர்ஆனையும் ரசூலையும் அனுப்பி வைத்தா? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய பாவத்தை, எவ்வளவு பெரிய பாவமான காரியத்தை மா கல்வி கற்ற குர்ஆனை மனப்பாடம் செய்தவர்களுடைய நிலை என்ன நிலைமைக்கு போயிடுச்சு பாருங்க. யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய கலாமை சுமந்தவர்கள் உடைய உச்சரிப்பு யாருடைய உச்சரிப்பு? நடிகை நடிகைகளுடைய உச்சரிப்பு எங்கே? அல்லாஹ்வுடைய இறை இல்லத்திலே. யாரு? அல்லாஹ்வுடைய கலாமை சுமந்தவர்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய கல்வியை கற்றவர்களுடைய உச்சரிப்பு. நடிகை நடிகைகளுடைய முன்மாதிரியை இறை தூதரை பாராட்டுகின்றோம் என்ற பெயரில் இறை இல்லத்தில் பாடப்படுகிறது. யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்காக நாம துஆ செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்கின்ற ஆழமான செய்தி பல விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்காங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு ஒரு சபையில இருக்கின்ற பொழுது ஒரு பெண்மணி கவிதை சொல்கிறார். அந்த கவிதை பத்ர் சஹாபாக்களை பற்றி பேசுகிறார். அந்த நேரத்தில் அந்த பெண்மணி ஒரு வார்த்தை சொல்லி வருகிறார். வஃபீனா நபியுன் யஅலமு மா கதா, எங்களிடத்தில் ஒரு நபி இருக்கிறார், அவர் நாளை நடப்பதை அறிவார் என்று சொல்லிட்டார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தகூலி ஹாகதா, லா தகூலி ஹாகதா, அப்படியெல்லாம் சொல்லிடாத, மாலை நடக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு தெரியாது, மறுமை மறைவான விஷயங்கள் அல்லாஹ் ஒருவனுக்கே இருக்கிறது, நீ சஹாபாக்களை பற்றி பெருமையாக பேசினாய், அதை மட்டுமே பேசு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு உடனடியாக தடையை விதிக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே.